சில நாட்களுக்கு முதல்ல வெள்ளவத்த ஹெவ்லாக் சிட்டியில் கைப்பற்றப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி மிகப்பெரிய சர்ச்சையை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி இருக்கு. இதை சம்பந்தமா முன்னாள் விவசாயத்துறை அமைச்சர் மஹிந்த ராஜபக்ச காலகட்டத்தில் அமைச்சர் பதவி வகிச்சவர், மைத்ரிபால சிறிசேன காலகட்டத்திலையும் அமைச்சு பதவியை வகிச்ச துமிந்த திசாநாயக்க இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் மட்டக்களப்பில் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய நபராக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மட்டக்களப்பு மங்களராம விகாரையினுடைய விகாராதிபதி அம்பிட்டிய சுமன தேரர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு அவருக்கு பிணை கிடைச்சிருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற பசில் ராஜபக்ச கதிரையிலிருந்து தவறி விழுந்த ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு நீதிமன்ற வழக்கு விசாரணையில. இதை பற்றின சில தகவல்கள் இன்றைக்கு சட்டத்தரணிகளால் நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றின மேலதிக தகவல்களை இந்த காணொலியில விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பசில் ராஜபக்ச சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு மாத்தர நீதிமன்றத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. முறையற்ற விதத்தில் 500 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு காணியை கொள்வனவு செய்திருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அந்த வழக்கு தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. இதுல 4 சந்தேக நபர்கள் இருக்கிறாங்க. 2 பேர் ஏற்கனவே பிணையில விடுதலை செய்யப்பட்டிருந்தாங்க. இன்னும் 2 பேருக்கும் நிபந்தனைகளின் அடிப்படையிலையும் பிணை கிடைச்சிருந்தது. அதுல பசில் ராஜபக்சவினுடைய மனைவியினுடைய சகோதரரும் முக்கியமான ஒரு நபர். 2 சந்தேக நபர்கள் மட்டும் இந்த வழக்குக்காக இன்றைக்கு மாத்திர நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தாங்க. பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் இருக்கிறார், அதனால் அவர் முன்னிலையாகல. பசில் ராஜபக்சவினுடைய மனைவியினுடைய சகோதரரும் இன்றைக்கு இந்த வழக்கு விசாரணைக்காக முன்னிலையாகல. இது சம்பந்தமா காரசாரமான வாத விவாதம் மாத்திர நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருந்தது. அரச தரப்பு சட்டத்தரணிக்கும் பசில் ராஜபக்சவினுடைய சட்டத்தரணிக்கும் இடையில ஒரு கிட்டத்தட்ட கருத்து மோதல் என்ற மாதிரியான ஒரு நிலைமை உருவாகி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அரச தரப்பு சட்டத்தரணியினுடைய விளக்கம் என்னன்னு சொன்னா, பிணை நிபந்தனைகளை பசில் ராஜபக்ச மீறி இருக்கிறார் சொல்லி, இதனால அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிணை ரத்து செய்யப்பட்டு திரும்பவும் பசில் ராஜபக்ச சிறையில் அடைக்கப்படணும் என்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை அரச தரப்பு சட்டத்தரணி வந்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன் வச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் பசில் ராஜபக்ச சார்பா முன்னிலையான சட்டத்தரணி சொல்லியிருந்தார், பசில் ராஜபக்ச 18, 19ஆம் திகதிகளில் இலங்கைக்கு வர்றதுக்காக டிக்கெட்டுகளை கூட முன்பதிவு செய்திருந்தார். ஆனா துரதிருஷ்டவசமா கதிரையிலிருந்து தவறி விழுந்ததால அவரால் அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு வர முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு. அப்படியா இருந்தாலும் அடுத்த வழக்கு தவணை நடத்தப்படுற சந்தர்ப்பத்தில் பசில் ராஜபக்ச கட்டாயம் வருவார். அரச தரப்பு சட்டத்தரணியினுடைய கருத்தை பார்க்கிற நேரத்தில் அவர் ஏதோ குற்றவாளி மாதிரி காட்டுறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுது. அவர் அப்படி ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த வழக்கு விசாரணைக்கு கட்டாயம் தன்னுடைய சேவை பெறுநர் பசில் ராஜபக்ச முன்னிலை ஆவார் என்று சொல்லி அவர் சார்பா ஆஜரான சட்டத்தரணியால் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற மருத்துவ அறிக்கை சம்பந்தமாகவும் அமெரிக்காவில் பெறப்பட்டிருக்கிற மருத்துவ அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதை மேற்கோள் காட்டி சில கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. 6 மாதங்களுக்கு பசில் ராஜபக்ச விமான பயணங்களை தவிர்க்கணும் சொல்லியும் அமெரிக்காவில் இருக்கிற மருத்துவர்கள் ஒரு பரிந்துரையை முன் வச்சிருக்கிறாங்க. இதனாலதான் பசில் ராஜபக்ச வரலன்னு சொல்லியும் அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணியால் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா அரச தரப்பு சட்டத்தரணி சொல்றாங்க, பசில் ராஜபக்சவுக்கு இந்த மருத்துவ பரிசோதனை அறிக்கை கொடுக்கப்பட்டது மார்ச் மாதம் 18ஆம் தேதி தான் அதுல திகதி இடப்பட்டிருக்கு. மார்ச் மாதம் 18ஆம் தேதி அறிக்கையிடப்பட்டிருக்கிற இந்த மாதிரியான ஒரு மருத்துவ பரிசோதனையில வந்து எப்படி இதை வச்சுக்கொண்டு மே மாதம் 18, 19ஆம் தேதிகளில் இலங்கைக்கு வர்றதுக்காக ஒரு நபர் எப்படி விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருக்க முடியும்? இந்த ரெண்டு அறிக்கைகளுக்கும் இடையில இல்லாட்டி விமான டிக்கெட்டுக்கும் மருத்துவ அறிக்கைக்கும் இடையில ஒரு முரண்பாடான தன்மை இருக்கு, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய பிணை வந்து நிராகரிக்கப்பட்டு திரும்பவும் பசில் ராஜபக்ச சிறையில் அடைக்கப்படணும் என்ற மாதிரியான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ஒரு முக்கியமான வழக்கு விசாரணையா மாத்தறை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை இன்னைக்கு நடந்தது. இந்த நேரம் மட்டக்களப்பில் வந்து மிக பிரபலமான ஒரு நபர், நாடளாவிய ரீதியிலேயும் மிக பிரபலமான ஒரு நபராக இருக்கிறவர் அம்பிட்டிய சுமண தேரர். அம்பிட்டிய சுமண தேரரை தெரியாத யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல முடியும். இவ்வளவு காலமும் வந்து அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பா தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தொல்பொருள் திணைக்களத்தினுடைய அரசு அதிகாரிகளையும் அச்சுறுத்தி இருக்கிறார். சில அதிகாரிகளை வந்து தாக்குன சம்பவங்களும் கடந்த காலங்களில் பதிவாகி இருந்தது. ஆனா இப்ப போலீஸ் அதிகாரிகளை அச்சுறுத்துற அளவுக்கு அவரோட நிலைமை வந்து தொடர்ச்சியாவே தீவிரமடைஞ்சிருக்கு. இதுக்கு முதல்லையும் மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்திலேயும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. ஒரு சில நாட்களுக்கு முதல்ல சோசியல் மீடியால ஒரு காணொளி வைரல் ஆகுது. அம்பிட்டிய சுமண தேரர் ஒரு போலீஸ் நிலையத்துக்கு போய் போலீஸ் அதிகாரியை தகாத வார்த்தைகளால திட்டுறாரு. ரெண்டு பிள்ளைகள் சம்பந்தமா சில கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அப்போ போலீசால சொல்லப்பட்ட ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னா, இந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, உகன பிரதேசத்துல ஒரு மது போதையில வாகனம் செலுத்தின முச்சக்கர வண்டியை செலுத்தின ஒரு நபரை வந்து உகன போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அவரோட இருந்து அந்த மது போதையில வாகனம் செலுத்தின சாரதியினுடைய ரெண்டு பிள்ளைகள், 7 வயதான 11 வயதான ரெண்டு பிள்ளைகளும் பாதுகாப்பா போலீசால மீட்கப்பட்டு அவரோட சேர்த்து போலீஸுக்கு கூட்டி போகக்கூடாது என்ற அடிப்படையில வேறொரு முச்சக்கர வண்டியில ஏற்றி அவருடைய வீட்டுக்கு அந்த பிள்ளைகளினுடைய அம்மாட்ட ஒப்படைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. ஆனா அம்பிட்டிய சுமண தேரர் இடையில போய் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வேற எங்கேயோ போலீஸ் அதிகாரிகள் கடத்துற மாதிரி கூட்டி போயிருக்கிறாங்க, இது ஒரு முறையற்ற செயற்பாடு, அந்த நபர் கைது செய்யப்பட்டதும் பிழையானது என்ற மாதிரி அங்க ஒரு கூச்சல் குழப்பத்தை அம்பிட்டிய சுமண தேரர் விளைவிச்சிருந்தாரு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில வந்து கடமைகளுக்கு இடையூறு விளைவிச்சார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அம்பிட்டிய சுமண தேரர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டிருந்தாலும் உடனடியாகவே அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருந்தது. வெளியில வந்ததுக்கு பிறகு அம்பிட்டிய சுமண தேரர் சொல்றார், எனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தராம காலையிலிருந்து பின்னிரம் வரைக்கும் வச்சிருந்தாங்க. ஆனா நீதிமன்றம் எனக்கான நீதியை நிலைநாட்டி இருக்கு, இப்ப நான் வெளியில வந்திருக்கிறேன், போலீஸ் திணைக்களம் இந்த மாதிரி மோசமா செயற்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி சில கருத்துக்களை அவர் பதிவு செய்திருந்தார். உண்மையில கைது செய்யப்பட வேண்டிய நபர்கள் வந்து இந்த மாதிரியான குழப்பம் விளைவிக்கிற நபர்கள், கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கிற நபர்கள், இவர்கள் சம்பந்தமாக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. போதைப் பொருளோட கடத்தப்பட்ட நபர்கள், கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர்கள், அரசியல்வாதிகள், மோசடி செய்தவர்கள் சம்பந்தமா எப்படி நடவடிக்கை எடுக்கப்படுதோ அதே மாதிரி இந்த காவி உடைக்குள் ஒளிஞ்சு கொண்டு மோசமான செயற்பாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிற, இனவாதத்தை பரப்பி கொண்டிருக்கிற இந்த மாதிரி அம்பிட்டிய சுமண தேரர் மாதிரியான நபர்கள் சம்பந்தமாகவும் எதிர்காலத்துல இதை விட கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது.
இதனிடம் வெள்ளவத்த ஹெவ்லாக் சிட்டி தொடர்மாடி குடியிருப்புல அண்மையில கைப்பற்றப்பட்ட T56 ரக துப்பாக்கி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான விஷயமா தொடர்ச்சியா பேசுபொருளாகவே இருந்து கொண்டிருக்கு. தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது, கசகஸ்தான் பெண்ணுடைய கைகளுக்கு இது எப்படி போனது என்றது சம்பந்தமா தொடர்ச்சியா பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது சம்பந்தமா நடத்தப்பட்ட விசாரணைகளினுடைய முன்னேற்றமா டிஐடியால பயங்கரவாத விசாரணை பிரிவால முன்னாள் விவசாயத்துறை அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்டையும் தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. ஹெவ்லாக் சிட்டில வந்து 68 வயதான ஒரு பெண் தங்கியிருக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய மருமகள் தான் 48 வயதான கசகஸ்தான் பிரஜையா இருக்கிற ஒரு பெண். இந்த பெண்ணுடைய கைகள்ல இருந்து தான் இந்த துப்பாக்கி வந்து கண்டுபிடிக்கப்படுது. அங்க இருக்கிற பாதுகாப்பு உத்தியோகத்தர் முதல் அந்த T56 ரக துப்பாக்கியை கண்டதும் அவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்கிறார், இந்த துப்பாக்கி எப்படி உங்களுடைய கைகளுக்கு வந்தது, இது எதுக்காக கொண்டு போறீங்கன்ற மாதிரி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அப்ப அந்த பெண் சொல்லியிருக்கிறாங்க, இது உண்மையான துப்பாக்கி கிடையாது, இது ஒரு விளையாட்டு துப்பாக்கின்னு சொல்லி. ஆனா அங்க இருக்கிற பாதுகாப்பு உத்தியோகத்தர் இதுக்கு முதல்ல ராணுவத்துல கடமையாற்றின ஒருத்தர்ன்றதால அவர் உண்மையை கண்டுபிடிச்சிருக்கிறார். அந்த பெண்ணையும் அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சு துப்பாக்கியையும் கைப்பற்றி கொண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் சொன்னதும் அந்த இடத்துக்கு போலீஸ் போய் விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு பெண்களும் கசகஸ்தான் பிரஜையும் அந்த பெண்ணுடைய மாமியாரும் கைது செய்யப்பட்டு 72 மணித்தியாலங்கள் விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணையினுடைய முன்னேற்றமா இன்னும் ஒரு நபர் கைது செய்யப்படுறார். அவர்தான் துமிந்த திசாநாயக்கவினுடைய உதவியாளர், இல்லாட்டி அவருக்கு நெருக்கமான நபர்னு சொல்லி அறியப்படுற நபர். அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகள்ல அவர் சொல்றார், முன்னாள் அமைச்சராக இருந்த துமிந்த திசாநாயக்க அவருடைய வேண்டுகோளுக்கு அமையதான் இந்த துப்பாக்கியை வந்து நான் கொண்டு போய் கசகஸ்தான் பெண்ணுடைய கைகளுக்கு கொடுத்திருந்தேன்னு சொல்லி ஒரு வாக்குமூலத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் துமிந்த திசாநாயக்க இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவற்றையும் தொடர்ச்சியான விசாரணைகள் பயங்கரவாத விசாரணை பிரிவால நடத்தப்பட்டு வருது. இன்னும் பல அதிர்ச்சியான தகவல்கள் எதிர்வரும் நாட்கள்ல வெளிவர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.